வணக்கம். திருப்பூர் ஸ்ரீ குகன் கார்ஸில் தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வண்டி கொண்டு வந்திருக்குறேங்க. அது என்னென்னு பார்க்குறீங்க, ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினுங்க, ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கன்னா ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, dual air பேக்குன்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் ஆகாமல் ஒரிஜினாலிட்டி கலையாமல் அப்படியே இருக்குங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வண்டிக்கு ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்சும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. மார்க்கெட்டில் ஏழுலேருந்து ஏழு லட்ச ரூபா போயிட்டு இருக்கிற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபீஸில் வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் தான் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியேட்டபிள் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. இதே மாதிரி குவாலிட்டியான கார் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஐடியா ஃபாலோ பண்ணி வைங்க. எங்கள் சைடு இருந்து உங்களுக்கு அப்டேட் டே பை டே வந்துட்டே இருக்கும்.